<laughs> இந்த உலகத்தோட அழிவு லாப்ரகான் கையால தான் இருக்கும். அப்படிதான் புயல் மழையும் சூறாவளி காத்தும் பயங்கரமா அடிக்கட்டும்.
எம்மாடி, அந்த லாப்ரகான சூறாவளி காத்த உருவாக்கிட்டான் நாட்டிக்க.
நேரம் வேற ரொம்ப குறைவா இருக்கு. சீக்கிரமா அந்த சவுப்பு காக்காய கண்டுபிடிச்சே ஆகணும்.
எம்மாடி, என்னது இது? காக்கா சத்தம் கேக்கு. ஆத்தே, இதுதான் அந்த சவப்பு காக்காவா?
எலா சவப்பு காக்கா ஒன்ன. எலா காக்கா வாடையா செய்றா, உன்னை என்னடி பிடிக்கிறேன் பாரு. புடிச்சிட்டேன். <laughs> பத்திரகாளியா கொக்கா.
அம்மாடி, என்னது இது? காக்கா புடவை மாத்திருக்கு.
என்னது காக்காயா?
அம்மாடே, என்ன இது? காக்காலாம் பேசுது, ஒரே விசித்திரமால இருக்கு.
சுக்கியம்மா, காக்கா எந்த ஊர்ல பேசுச்சு?
அட அட அட, நீங்களா டீச்சர்? நீங்க சுக்கியோட கிளாஸ் டீச்சர் தானே?
என்ன சுக்கியம்மா, பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்காதனால என்னையே மறந்துட்டீங்களா?
டீச்சர், நீங்க என் புள்ளைக்கு பாடம் நடத்துற டீச்சர், உங்களை நான் என்னடி மறப்பேன்?
ஆமா, என்னது இது? அட என்னங்க டீச்சரு, பிள்ளைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லி தர டீச்சர் நீங்க, உங்களுக்கே இது என்னன்னு தெரியாதா? இது பேரு தான் வலை. இது வலையா இல்ல சிலையான்னு கேட்கல, இத எதுக்கு என் மேல வீசுனீங்கன்னு கேட்டேன். அதுவா டீச்சரு, நான் தப்பு நடந்து போச்சு. உங்களை காக்கான்னு நினைச்சு தெரியாம புடிச்சு போட்டேன், ஜாரி. என்னது காக்கான்னு நினைச்சு பிடிச்சீலா? ஆமா, உங்க புள்ள பரீட்சையில முட்டைய பிடிக்கிறா, நீங்க முட்டைய போட்டா காக்காய பிடிக்கிறீங்களா? நல்ல குடும்பம். ரொம்ப புகழாதிய டீச்சர் அம்மா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. என்னது புகழ்றனா? ஆமா சுக்கி அம்மா, உங்க புள்ளைக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தனே, அத முடிச்சிட்டாளா?
கோமர்க்கா அது? அத ஏன் கேக்கிய டீச்சர் அம்மா? என் புள்ள கதவை சாத்திட்டு படி படி படின்னு படிச்சு தள்ளுறா. நான் ஏமுட்டி இப்படி சோறு தண்ணி கூட திங்காம இப்படி கஷ்டப்பட்டு படிக்கியேன்னு கேட்டதுக்கு அவ, எங்க மிஸ் ரொம்ப நல்ல மிஸ், எங்க மிஸ்ஸுக்காக நல்லா படிப்பேன்னு சொன்னா டீச்சர். இப்ப கூட பாருங்க டீச்சரு, நான் தான் காக்காய பிடிக்கிறதுக்காக வெளியில வந்தேன். ஆனா என் புள்ள வீட்டுக்குள்ள கதவை சாத்திட்டு உங்க போட்டோவை முன்னாடி வச்சுக்கிட்டு வெறித்தனமா படிச்சிட்டு இருக்கா டீச்சர். ஏமா, அங்க என்னம்மா வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்கிய? காக்காலாம் அங்க இல்ல. நான் இந்த பக்கமா தேடி பார்க்க, நீங்க அந்த பக்கமா போய் காக்காய தேடி பாருங்க. <laughs> வரட்டாமா மேடர்?
என்ன சுக்கியம்மா, உங்க புள்ள கோமர்க்க முடிக்காம டர்ரு புர்ருன்னுட்டு போறா. ஓஹோ, அப்ப குடும்பமா சேர்ந்து காக்காய தேடிட்டு இருக்கீங்களா? கோச்சிக்காதிய டீச்சரம்மா, உங்ககிட்ட எல்லா உண்மையையும் சொல்லி விடுறேன். அது லாப்ரகான்னு ஒரு மிகப்பெரிய வில்லன் இருக்கான். அவன் இந்த உலகத்தை அழிக்க பாக்கறான் பாத்துக்கங்க. அவனை தடுக்கிறதுக்காக தான் ஒரு சிகப்பு காக்காய தேடிட்டு இருக்கோம். அந்த சிவப்பு காக்காய கண்டுபிடிச்சாதான் அவன் சக்தியை எல்லாம் கட்டுப்படுத்த முடியும்.
<laughs>
என்ன ஆச்சு சுக்கியம்மா உங்களுக்கு? நீங்களும் அவ கூட சேர்ந்து உலகத்தை காப்பாத்த போறேன்னு சுத்திட்டு இருக்கிய? சேச்சா, இவிய கூட இன்னும் செத்த நேரம் பேசணும், நாம தலை சுத்தி மயக்கமே போட்டு விழுந்துருவோம். ஆ, போயிட்டு வாங்க டீச்சரம்மா. நாளைக்கு உலகத்தை காப்பாத்தின குடும்பம்னு எங்க போட்டோ டிவில வரும்ல, அப்ப நீங்க எங்களை நம்புவிய பாத்துக்கங்க.
எம்மாடி, அந்த டீச்சர் கிட்ட பேசிக்கிட்டே காக்காய மறந்துட்டேனே. அட கடவுளே, அந்த காக்கா எங்கிட்டு ஓடிச்சோ தெரியலையே.
<laughs> பல்லியா கொக்கா? ஆ, டொடன் டொடன். ஆ, லக லக லக.